நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb தேர்வு முடிவு நவம்பர் மாதமா? அதேமாரி காலி பணியிடங்கள் வந்து 1996உடன் ஒரு 2800. இது உண்மையா? நம்பலாமா? இதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிறீங்க தானே? கண்டிப்பாக எனக்கே ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தம்ப்நெயில் வச்சு pgtrb தேர்வு முடிவு நவம்பர் மாதம், அதேமாரி வந்து காலி பணியிடங்கள் வந்து 1996உடன் 2800 அப்படின்ற மாதிரி வந்து அந்த தம்ப்நெயில் வந்து வச்சுருந்தார். பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப மிகப்பெரிய ஷாக்கு. என்னடா அது இவ்வளோ போஸ்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மினிமம் மார்க்ஸ் எடுத்தாவே எல்லோரும் போயிடுவாங்களே அப்படின்ற மாதிரியே வந்து நாம் ஃபீல் பண்ணோம். நண்பர்களே, எதுவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகாரப்பூர்வமாக நமது அரசாங்கம் கால்பர் பண்ணாதான் நீங்கள் அதை நம்பணும், சரிங்களா? மற்றபடி சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய இது மாதிரியான ஃபேக்கான தம்ப்நெயில்களோ அல்ல செய்திகளோ வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. ஆல்ரெடி ரொம்ப நொந்து நூலாகி இருப்பீங்க. exam சரியாக பண்ணல, அதேமாதிரி பழைய சிலபஸ்ஸு அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில் திடீரென்று இப்படி ஒரு தம்ப்நெயில் வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் மனசு எவ்வளோ புண்படும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் ஆஸ் ஏ trb தேர்வர், சரிங்களா? எனவே நண்பர்களே, நீங்கள் இந்த மாதிரி தம்ப்நெயிலெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க போடுறவங்க போட்டுக்கிட்டு இருக்கட்டும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு செட்டானா வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தால் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா அடுத்து வந்து வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இதுமாரி காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுது, 2000 வரப்போகுது, 3000 வரப்போகுது, இதெல்லாம் வந்து ஃபேக்கான ஒரு முற்றிலும் ஒரு தவறான செய்தி, சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமது அரசாங்கம் கவர்மெண்ட் அறிவிக்கிட்டோம், நம்ம நம்பலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து இந்த pgtrb தேர்வு முடிவு வெளியாகுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது கண்டிப்பாக இதை பற்றி யாரும் எதுவும் சொல்லலை. அரசாங்கமும் நவம்பர் மாதம்தான் வந்து trb தேர்வு நான் அந்த தேர்வு முடிவு வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலைங்க. எனவே இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்பாதீங்க. அவங்க கண்டிப்பாக இப்போது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க எப்போ தேர்வு முடிவு வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க. நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். எனவே தேர்வர்களே, இது மாதிரி நிறைய கருத்துக்கள் வரும், சரிங்களா? நீங்கள் தான் அவாய்ட் பண்ணிடணும். படிக்க ஆரம்பிங்க. ஒரே சிந்தனையில் இருக்காதிங்க, ஒரே எக்ஸாமில் இருக்காதிங்க. அடுத்து என்ன exam படிக்கலான்னு முடிவு பண்ணி நீங்கள் இப்போலேருந்து தொடக்கமாக ஆரம்பித்துருங்க. நிச்சயம் வெற்றி பெறுவீங்க, சரிங்களா? எனவே இது நான் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இது நான் காலையில் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.